யாழ் மாவட்டத்தில் தற்போது தொடர்ச்சியாக நிலவி வருகின்ற அசாதாரண காலநிலை காரணமாக யாழ் குடாநாட்டில் மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கின்றது அந்த வகையிலே யாழ் மாவட்டத்திலே வேலனை உடுவில் ஊர்காவத்துறை ஊர்காவல்துறை சில பிரிவுகளில் இதுவரை கூடுதலான பாதிப்புகள் உணரப்பட்டிருக்கின்றது குறிப்பாக கடந்த மூன்று நாட்களாக தொடர்ச்சியாக பெய்து வருகின்ற மழை காரணமாக பத்து குடும்பங்களைச் சேர்ந்த முப்பத்தி மூன்று அங்கத்தவர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் ஐந்து வீடுகள் பகுதி சேதமடைந்துள்ளது மேலும் கடந்த மூன்று நாட்களாக நூற்றி அறுபது தசம் எட்டு மில்லி மீட்டர் அளவிலான மழை வீழ்ச்சியானது யாழ் மாவட்டத்தில் கிடைக்கப்பட்டிருக்கின்றது இதில் குறிப்பாக மக்களுடைய சில அசாதாரண செயற்பாடுகள் குறிப்பாக நீர் வளைந்துவிடும் வாய்க்கால்கள் மற்றும் மதகுகளை அடைத்ததன் காரணமாக நீர் வெளியேற முடியாத தன்மை ஏற்படுவதன் காரணமாக அடுத்துள்ள கிராமத்தில் இருக்க மக்கள் வந்து கூடுதலாக பாதிக்கப்படுகின்ற தன்மையில உணரப்பட்டிருக்கின்றது அந்த வகையில் பொதுமக்கள் பதி மனிதாயமான ரீதியில் வந்து நீர் போன்ற வாய்க்கால்கள் மற்றும் மதங்களை தடை செய்வதை வந்து தவிர்த்து அதாவது போதுமான அளவில் நீர் வந்து வடிந்து விடுவதற்கான வழி ஏற்பட வாய் வழி செய்ய வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் கேட்டுக்கொள்வதுடன் மேலும் மக்கள் அவசரத்துக்கு தங்கள் நரித்தமும் மத்திய மத்தியில் தொடர்பு கொள்ளக்கூடிய வசதியாக சைபர் ரெண்டு ஒன்று ரெண்டு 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 ஒன்று ஒன்று ஏழு ஒன்று ஒன்று ஏழு என்ற இலக்கத்துடன் தொடர்பு கொண்டு மக்கள் அனர்த்தங்கள் போது பாதிக்கப்படுகின்ற மக்கள் தங்களுக்கு தேவையான உதவிகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்றும் சந்தர்ப்பத்தில் கேட்டுக்கொள்கிறேன் இந்த பகல் வேலைகளில் மின்னல் தாக்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு கூடுதலாக காணப்படுகின்றது எனவே குறித்த பகல் வேலைகளில் தற்காலிக காற்றிலும் கூடிய மின்னல் தாக்கம் ஏற்படுகின்ற பொழுது மக்கள் போதிய மின்னல் தாக்கத்தில் இருந்து தங்களை பாதுகாப்பதற்கு போதிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை மேற்கொள்ளுமாறு மக்கள் கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர்